வணக்கம் நண்பர்களே. இப்போ இன்றைக்கி வந்து சளி நிறையா பிடிச்சிருக்கிறதுனால கருவாடு, அந்த குஞ்சு கருவாடு இருக்குல்ல, அதை வறுத்து சாப்பிட்டா நிறையா சளி நல்லா இருன்னு சொல்கிறாங்க. நாங்களும் 2 தடவை செஞ்சு பார்த்தோம், நல்லா இருக்குது. அது வந்து உங்களுக்கும் ஒரு பயனாக இருக்கட்டுமேனு இந்த வீடியோ போடுறேன் நான். நீங்கள் செஞ்சு காமிக்கிறேன், எப்படிங்கிறது காமிக்கிறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரிசல்ட் நல்லா இருக்குதுங்கிறத பார்க்குறேன். வீடியோனுடைய லென்த்து ஜாஸ்தியாக போகிறதுனால நான் கொஞ்சம் குறைவாக வர்ற மாதிரி பார்த்து பண்ணுறேன். அதில் வந்து நான் வந்து உங்களுக்கு எல்லா விவரத்தையும் சொல்லிடுறேன், எப்படி எப்படி என்னென்ன பொருளுங்கிறதெல்லாம். சரியா? இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கருவாடு வந்து நம்ம வந்து வாங்கி சுடுதண்ணியில் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துட்டு குளுந்தண்ணி போட்டு கொஞ்சோண்டு அலாசி அந்த மண் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிற மாதிரி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்தது வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா, பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் எடுத்து தயாராக வச்சுருக்கோம். கத்திரிக்காய் வந்து கூட போடுறது வந்து டேஸ்ட்டுக்காக தான் போடணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. போடுறதுனா போடுங்க, போடாட்டி பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். ஏன்னா இது குவான்டிட்டி பத்தாது, 4 பேர்த்துக்கு பத்தாதுங்கிறதுக்காக நம்ம கத்திரிக்காய் கொஞ்சம் சேர்த்துறோம். கத்திரிக்காய் சேர்த்துறதுனால எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நல்லாயிருக்கும் கருவாட்டுக்கு. தாளிக்கிறதுக்கு வந்து கடலெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறோம். அடுத்து கடுகு, உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறோம். சீரகம், சோம்பு எடுத்து வச்சுருக்கிறோம். இனி வந்து இது இவ்வளோ தான் இதனுடைய தாளிப்பினுடைய பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஆரம்பிக்க போகிறோம். ஆரம்பிக்கிறது வந்து நான் அப்படியே சொல்லாமே அப்படியே செய்கிறோம், ஒன்றா போட்டு செய்கிறேன். நீங்கள் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு ஃபோன் கேளுங்க. ஸ்டார்ட். இப்போது அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு இது காயட்டும். நான் இது எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா இது டேஸ்ட் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்கும். எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து கடுகு, உளுந்து பருப்பு ரெண்டையும் போட்டுக்கிறோம். போட்டு கடுகு உளுந்து பருப்பு கொஞ்சம் செவக்கிற மாதிரி இது பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து சோம்பு, சீரகம் இது ரெண்டையும் போடுறோம். இதுவும் நல்லா ஓரளவுக்கு இது பண்ணணும். உளுந்தம் பருப்பு நல்லா ரொம்ப செவக்கிற குட்டுறாதீங்க, ஏன்னா அது ஒரு மாதிரி வித்தியாசமான இதாக போயிடும். இப்போ பூண்டு போட்டுக்கிறோம். பூண்டு போட்டு இந்த பச்சை மிளகா போடுறோம். ஏன்னா எண்ணெயில் பச்சை மிளகா வணங்குச்சுன்னா அது டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து வந்து கருவேப்பிலை, வரமிளகா போட்டுக்கலாம். நீங்கள் வந்து தீ வந்து கொஞ்சம் குறைச்சி கூட வச்சுக்கலாம், ஏன்னா தீயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கிறோம்.
இப்போ ரெண்டு கொஞ்சம் மல்லித்தழை போட்டு விட்டுட்டு திருப்பி பின்னாடி எல்லாம் முடிச்சுட்டு அது போட்டுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கலாம். என்ன வரமிளகாயும் போட்டிருக்கோம், நம்ம பச்சை மிளகாயும் போட்டிருக்கிறோம். மிளகாத்தூள் கொஞ்சமாக சும்மா ஒரு அது ஒரு டேஸ்ட், வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், போட்டுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம இந்த மிளகாய்த்தூள் எண்ணெயில் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் இது தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா இப்போ வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இல்லை இப்போ கொஞ்சம் இந்த தக்காளி வணங்குறதுக்கோ இதுக்கெல்லாம் போட்டு அப்புறம் அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். ஆனால் முதல்ல போட்டால் பிரச்சனை சால்வ். ஏன்னா கல் உப்புங்கிறதுனால நமக்கு ஈஸியாக வணங்கிடும். பார்த்திங்கன்னா இப்போ வந்து தக்காளி கொஞ்சம் ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இப்போ வணங்கிடுச்சுன்னா இது கூட என்ன பண்ணலாம்னா கத்திரிக்காய் போடலாம். கத்திரிக்காய் வந்து நீங்கள் உங்கள் அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறேன். ஏன்னா நாங்கள் 4-5 பேர், இதுதான் நைட் சாப்பாட்டுக்கு, அதனால் கொஞ்சம் ஜாஸ்தி போடுறோம். இப்போ எங்களுக்கு சாப்பிட்டுட்டு மீதி வந்து எங்கள் நாய்க்கு எல்லாம் போடணும். 2 நாய் இருக்குது, அதுக்கெல்லாம் போடணும். அதனால் வந்து இது கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுறோம். ஏன்னா கருவாடோட எதை போட்டாலும் சாப்பிட்ரு. ஆனால் இவ்வளவு பார்த்தா இப்போ இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் எல்லாம் வணங்கிடுச்சுன்னா குறைஞ்சிக்கும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த கத்திரிக்காய் தக்காளி இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் இந்த எண்ணெயில் நல்லா வெந்ததுன்னா அதனுடைய பச்சை ரா ஸ்மெல்லெல்லாம் போயிடும். பச்சை வாசனை பூரா போயிடுச்சுன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இது கொஞ்சம் பொறுமையாக செஞ்சால் நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான், பட் பொறுமையாக செஞ்சால் சளிக்கு வேணால் இது வந்து நல்லா கேட்குது. எனக்கு ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சளி இருமல் இதெல்லாம் போயிடும்னு. நாங்கள் நிறைய இந்த வாரம் 10-15 நாள் சளினால நிறைய தொந்தரவாயிடுச்சு. அப்புறம் இது ஒரு 3-4 டைம் செஞ்சோம், நல்லா இருந்துச்சு. சரி எங்களுக்கு நல்லா இருக்குதே, உங்களுக்கும் நல்லா இருக்கும்ன்ட்டு நீங்களும் செஞ்சு பாருங்க. அடுத்தது வந்து தூதுவேளாண் தலையிலேயே அப்படியே ரசம் வைக்கிற ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். அது கூடிய விரைவில். அதுவும் நல்லா கேட்குது, சூப்பராக கேட்குது. இப்போ இது வேகட்டும். இது வேக வரைக்கும் நம்ம பொறுமையாக இருப்போம்.
Action.
இப்போ வந்து கொஞ்சம் முதல்ல மஞ்சத்தூள் போட்டோம்னா அந்த எண்ணெயில் கருகி ஒரு மாதிரி அது ஒரு ஸ்மெல்லு வர்ற மாதிரி இருக்குதுன்ட்டு நான் வந்து இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டுற கண்டிஷனுக்கு மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டே ஆகணும் கண்டிப்பாக. மஞ்சத்தூள் போட்டால் நல்லது. அதனால் இப்போ நான் மஞ்சத்தூள் போடுறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வேகணும், இது வேகட்டும். அடுத்து கடைசியில் கருவாடு போடுவோம்.
Action.
அதாவது வந்துங்க இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் வந்து நல்லாவே ஓரளவுக்கு ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம கருவாட்டை போட்டு நல்லா கலந்துட்டு இந்த கருவாடும் அந்த சுடுதண்ணிலே கிட்டத்தட்ட ஒரு 60% வெந்திருக்கும். இருந்தாலும் இப்போ வந்து கடைசியில் வந்து இந்த பெருங்காயத்தூள் போடணும். ஏன்னா பெருங்காயத்தூள் முதல்ல போட்டோம்னா அடி பிடிக்கிறதுக்கு பார்க்கும். இப்போ போட்டோம்னா இதனுடைய எஃபெக்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா இது வந்து இது பண்ணிவிடுவோம். இது வந்து கண்டிப்பாக சளிக்கு வந்து நிஜமாலுமே நல்லா கேட்குது. நான் முதல்ல எனக்கு ஒருத்தர் பெரியவர் சொன்னார், இது மாதிரி செய்யுங்க, செஞ்சு கொடுங்க, இருமல் நின்றும் அப்படின்னு சொன்னார். சரி சும்மா சரி செய்வோம், அவர் சொல்லிட்டாரு செய்யுமே, எப்படி அதைத்தான் பார்க்குற, கருவாடு சாப்பிட்றதுக்கு என்ன முடையாவா இருக்குன்ட்டு செஞ்சோம். அன்றைக்கே கொஞ்சம், அன்னைக்கு இல்லை அடுத்த நாள் கொஞ்சம் நல்லா ரிசல்ட் இருந்துச்சு. டாக்டர்கிட்டையும் போனோம். ஆனால் இருந்தாலும் இது கொஞ்சம் நல்லா ரிசல்ட் இருந்தது. அடுத்த 2 நாளில் ஒரு தடவை செஞ்சோம். 3வது நாள் நல்ல ரிசல்ட் இருந்தது. இப்போ 4வது தடவை, இது 5வது தடவையாக நாங்கள் செய்கிறோம். ஓரளவுக்கு எல்லாமே கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னாச்சுன்னா, இப்போ இது நல்லா பிறண்டுடுச்சு. இதோட எல்லாம் நல்லா பிறண்டுடுச்சு பாருங்கள். இது வந்து நல்லா இப்படி இதாகி பிறண்டுருக்குது பார்த்தீங்களா. இப்போ என்ன பண்ணலான்னா லைட்டாக தண்ணி தெளிச்சு அந்த கருவாடு சும்மா எதுக்கும் ஒரு சந்தேகத்துக்காக லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு நல்ல ஒரு வேக்காடு விடுறதுக்காக அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இப்போ வந்து கொஞ்சம் மூடி வைப்போம். சிம்மில் வச்சு மூடி வைப்போம். மூடி வைக்கட்டும். நான் நல்லா எடுத்துகிட்டு அப்புறம் உங்களுக்கு டிஸ்பிளே காமிக்கிறேன். இப்போ வந்து இது வந்து வெறும் இது மட்டும் சாப்பிட்றதுக்கு ஒரு பப்படம் ஒரு 4 பொரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது சாப்பிட்றதுக்கு கூட கடிச்சிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு டிஸ்பிளேயில் காமிக்கிறேன். இது வந்து ஆல்மோஸ்ட் முடியிற கண்டிஷன் வந்துருச்சு. இது நல்லா வெந்து ஜம்முன்னு வந்துருச்சு, அருமையாக வந்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான் இது. தேங்காய் வேணா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல, இப்படியே சாப்பிட்றதுக்கும் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து தேங்காய் போட்டு சாப்பிட்றோம். எங்களுக்கு தேங்காய் போட்டு பிடிக்குங்கிறதுனால தேங்காய் போட்டு சாப்பிட்றோம். ஆனால் லிமிட்டாக போட்டுக்குங்க. இப்போ போட முடியலைன்னாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். தேங்காய் போடணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது, ஆப்ஷன் தான் இது. நாங்கள் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறக்காக கொஞ்சம் தேங்காய் போடுறோம். ஏன்னா ஒரு 5-6 பேர் இருக்கிறோம், பக்கத்தில் கொஞ்சம் கொடுப்போம் செஞ்சால். அதனால் இது கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக வேணுங்கிறக்காக நாங்கள் தேங்காய் போட்டிருக்கிறோம். நீங்கள் போடுறதுனா போடலாம், போடலைன்னா விட்டுடலாம்.
இப்போ இது முடிச்சது. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் இது ஓட்ட வேண்டாம். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருவோம். இதை அப்படியே விட்டுருவோம். இது நல்லா தேங்காய் குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து க்ளோஸ் பண்ணிக்குவோம், முடிச்சுக்குவோம், ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் மல்லியும் போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கருவேப்பிலை மல்லி அப்படியே போட்டுவிட்டு லைட்டாக ஒரு கலக்கு, ஒரு இது மணம் பிடிக்கிறதுக்காக, கருவேப்பிலை மணம் பிடிக்கிறதுக்காக. நான் இப்போ வந்து சாப்பாடு இதெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறேன். இப்போ சாப்பாடு வச்சு கருவாடும் வச்சு அப்பளம் வச்சாச்சு. தயிர் வந்து மேக்ஸிமம் மீன் கருவாடுன்னா தயிர் சாப்பிட மாட்டாங்க, ரசம் சாப்பிடுவாங்க. ரசம் நாங்கள் இப்போ செய்யலை, அதனால் நாங்கள் வெறும் கருவாடும் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு முடிச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக இருமல் ஜம்முன்னு கேட்குது. எனக்கு குறைஞ்சிருக்குது, எங்கள் வீட்லேயும் குறைஞ்சிருக்குது, இப்போ குட்டி பையனுக்கு குறைஞ்சிருக்குது. அதனால் நாங்கள் இது எங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஏதாவது கண்டிப்பாக மாற்றம் தெரியும். இருமல் வந்து கண்டிப்பாக குறையும். சரி, நீங்கள் ஏதாவது இதில் குத்தமோ இல்லை ஏதாவது இருந்ததுன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லிடுங்க. ஏன்னா பெரிய கல்யாணத்தில் கூட நான் தைரியமாக பண்ணிடுறேன். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பயந்து தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இது ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துச்சுனாலும் இது எல்லோரும் பார்த்து செய்கிறது. கல்யாணம்னா நாங்கள் அங்கேயே ரெடி பண்ணிடுவோம். இங்கே வந்து அப்படி பண்ண முடியாதுல்ல நீங்கள் செய்கிறது. சரி, வணக்கம். எனக்கு வந்து கமெண்டில் தெளிவாக சொல்லிடுங்க என்னென்னு. நன்றி, வணக்கம்.